அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். பங்குனி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த நரசிங்கபுரம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், சட்டத்தாங்கல் அடுத்த பெரணமல்லூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த தோனிமேடு. ஆரணி அசோக் நாடக மன்றம், எச்சூர் அடுத்த மையூர் அம்பேத்கர் நகர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், கலவை அடுத்த புதுப்பாடி GM நகர். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த போலிவாக்கம். பத்மா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த படூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், பானாவரம் அடுத்த PP Mottur. Kurumbur Rajeswari நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த பிள்ளையார் குப்பம். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், கேலூர் அடுத்த கட்டுப்பூண்டி. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், ஐயங்கார்குளம் அடுத்த கோலிவாக்கம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த நமத்தோடு. ஆரணி நந்தினி நாடக மன்றம், காட்பாடி லத்தேரி அடுத்த வெங்கட சமுத்திரம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த மேல்பாக்கம். ஆரணி சபரி நாடக மன்றம், திருவலம் அடுத்த பெரிய ராமாபுரம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், ஆற்காடு டு கலவை அடுத்த ஒழலை. முத்தாலம்மன் நாடக மன்றம், பாண்டியம்பாக்கம், சித்தாத்தூர் பாண்டியம்பாக்கம் அடுத்த சானாரப்பெண்டை அப்படிங்கிற இடத்துல நம்ம மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நீண்ட நாட்களாச்சு இந்த மாதிரி நிறைய டீம்களுக்கு நாடகம் சொல்லி வீடியோ பதிவா எடுத்து போட்டு டைம் இருக்கிறது இல்ல. இனிமே தொடர்ந்து பதிவு போட்டுடலாம். இன்னும் ஒரு 10 நாள் இல்ல ஒரு வாரம், ஒரு வாரம் தான் கரெக்டா வந்து வர வெள்ளிக்கிழமையில இருந்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். ஓரளவுக்கு அப்படியே தொடர்ந்து எல்லா கம்பெனிகளுக்கும் நாடகம் வந்துடும். உங்களுக்கு அந்த மாதிரி டெய்லி நாடகம் சொல்லிட்டே இருந்தாதான் என்னுடைய சகோதரர்களாகிய உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பா சொல்றேன். சித்திரை மாசம் பிறக்க போகுது. இன்னும் ஊர்கள்ல திருவிழாக்களுக்கு நாடகம்லாம் வைக்காம இருந்தாங்கன்னா பெரியவங்களை கூட்டிட்டு வாங்க, நாடகம்லாம் ஒப்பந்தம் பண்ணலாம். உங்களுடைய சகோதரி அம்முவுக்கு நீங்க தான் எப்பவுமே ஆதரவு கொடுக்கணும். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். தொடர்ந்து அக்கா எத்தனை மணிக்கு பதிவு போடுவாங்க, 6 மணி ஆயிடுச்சா, அக்கா பதிவு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் வச்சுட்டு அக்காவுடைய பதிவு, உங்களுக்கு சகோதரியுடைய பதிவே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எனது அனைத்து சகோதர சகோதரிகளுக்குமே நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.